வணக்கம் நண்பர்களே, நாம இந்த காணொளியில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கர்நாடக மாநிலத்தில் சாம்ராஜ் நகர் மாவட்டத்தில் எனகும்பா அப்படின்ற கிராமத்தில் தமிழ் கன்னட கல்வெட்டை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் நாம் இந்த காணொளியில் பார்க்க போகிறோம். நான் சொன்னேன் இல்லையா, இந்த இடம் வந்து தமிழ்நாடு கர்நாடக எல்லை பகுதியில் இருக்கின்ற ஒரு கிராமம், எனகும்பா அப்படின்ற கிராமம். இப்போதான் இதை எனகும்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இந்த ஊரினுடைய பெயர் என்னவாக இருந்திருக்கு அப்படின்னா எருமை கும்பம், எருமை கும்பம் அப்படின்னு இருந்திருக்கு. தமிழ் கல்வெட்டுல தானே எருமை கும்பம் அப்படின்னு இருக்கு, இதுக்கும் கன்னடத்துக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு நீங்க கேட்கலாம். இந்த கல்வெட்டு எங்க கண்டுபிடிக்கப்பட்டதோ அங்கிருந்து ஒரு 410 மீட்டர் தொலைவில் இன்னொரு கன்னட கல்வெட்டை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த கன்னட கல்வெட்டுல என்ன எழுதியிருக்கு அப்படின்னா, அதுல கூட எருமகும்பா, எருமகும்பா அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. நாம தமிழ்ல எருமை அப்படின்னு சொல்றோம், ஆனா கன்னடத்துல எருமா அப்படின்னு சொல்றாங்களான்னா இல்ல. அவங்க என்ன சொல்றாங்கன்னா எம்ஏ, எம்ஏ அப்படின்னு சொல்றாங்க. அந்த எம்ஏ அப்படின்றது வந்து இப்ப சொல்றது 10ஆம் நூற்றாண்டுல, அதாவது இந்த கல்வெட்டு கண்டுபிடிக்கப்பட்ட காலம் வந்து 10ஆம் நூற்றாண்டு. அதுல எருமா அப்படின்னு தான் எழுதியிருக்காங்க. இப்போ எம்ஏ அப்படின்னு இருக்கிறது இதுக்கு முன்னாடி 10ஆம் நூற்றாண்டுல எருமா அப்படின்னு தான் இருந்திருக்கு. இதிலிருந்தே ஒரு மொழி எப்படியெல்லாம் திரிகிறது அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. எருமை அப்படின்றது தான் எம்ஏ அப்படின்னு மாறி இருக்கு. அது மட்டும் இல்லாம புரோட்டோ திராவிடியன் அப்படின்னு இவங்க உருவாக்கி வச்சிருக்காங்க இல்லையா, மொழி ஆய்வாளர்கள் உருவாக்கி வச்சிருக்காங்க இல்லையா, அதுல கூட புரோட்டோ திராவிடியன் வேர்டா என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த எருமை அப்படின்ற சொல் தான் இருக்கு. இதையே நாம வேர்ச்சொல் ஆய்வு மூலமா கூட சொல்ல முடியும். இருமை, இருமை அப்படின்னா அடர்ந்த கருப்பு, அந்த இருமை தான் எருமை அப்படின்னு மாறி இருக்கு. எரும மாடு கருப்பா இருக்கிறது தெரிஞ்சதுதான், இகரம் தான் எகரமா மாறி இருக்கு. சரி, இந்த எருமை இதுக்கு முன்னாடி இருமைன்னு தான் இருந்திருக்கு அப்படின்றதுக்கு என்ன சான்று அப்படின்னு கேட்டீங்கன்னா, மொழி ஆய்வாளர்கள் புரோட்டோ நீலகிரி அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதாவது நீலகிரி பகுதியில, மலைப்பகுதியில பழங்குடி மக்கள் சிலர் பேசுவாங்க இல்லையா, அந்த மொழியில இந்த இருமை, இர்ம் அப்படின்ற வேர்டு தான் அவங்களே கொடுத்துருக்காங்க. அப்போ இதுக்கு முன்னாடி இருமை தான் இருந்திருக்கு அப்படின்றது வந்து நமக்கு புரியுது. இந்த இருமை தான் எருமை அப்படின்னு மாறி இருக்கு. ஆனா இந்த மாதிரியான வேர்ச்சொல் ஆய்வை நாம முன் வச்சு இதுதான் பழசு அப்படின்னு நாம சொல்லும்போது இதை பொருட்படுத்துறதே இல்லை. நமக்கு ஏற்ற மாதிரி ஏதோ கற்பனையாக நாம் எழுதிட்டு போயிட்டு இருக்கோம், தமிழுக்கு சார்பாக நமக்கு ஏற்ற மாதிரி ஏதோ கற்பனையாக எழுதிட்டு போயிட்டு இருக்கோம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க இல்லையா. ஸோ அவங்க அப்படி நினைக்கிறது பொய் அப்படின்றது வந்து இந்த கல்வெட்டு நிரூபிச்சிருக்கு. அதாவது வேர்ச்சொல் மூலமாகவும் அது வந்து எருமை அப்படின்றது தான் வந்து பழமையானதாக வருது. அதே மாதிரி கல்வெட்டும் எருமை அப்படின்றது தான் பழமை அப்படின்னு காமிச்சிருக்கு. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, மறக்காம என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. நன்றி.